பொதுவாக இன்றைய எங்களுடைய காலத்தில் ஷிர்கு பல்வேறு பரிணாமங்கள் பல்வேறு வடிவங்களில் வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு நிலையில் இப்போ புதுசாக திரும்ப எல்லாம் பழசுதான், ஒரு புத்துயிர்ப்புவாதம், ஜின் வைத்தியம், சூனியம் எடுக்கிற இப்போ புதுசாக ஒரு ரெண்டாக மாறி போயிருக்கிறது. நமக்கும் அடிப்படை மார்க்க விளக்கங்கள் படித்து மிச்சம் காலமாக பெய்து தானே, ஆனால் பல விஷயங்கள் மறந்தும் வைத்து அப்படி இருக்குமோன்ற எண்ணமும் என்ன செய்யுது வருகுது. எனக்கு ஒரு ஒரு பக்கா தௌஹீதுவாதி கேட்டார், மௌலவி ஒய்ஃபு புள்ள பெத்திரிக்கா, புள்ள பெற்றதுக்கு பிறகு என்னமோ துவா போடணுமாமண்டு மாமியா உர்றல்ல பெரிய கஷ்டமாக கிடக்கு, மருங்க துவாவா அதுக்கு பேர், எங்கேயாவது குர்ஆனில் ஹதீஸில் எங்கே ஒரு மூலை முடுக்குள்ள இடம் ஒன்று இல்லையான்னு கேட்டார். பக்கா தௌஹீதுவாதி. இந்த எல்லாரையும் ஆட்டம் காண வைக்க ஒரு ஒரு பொம்பளை நினைச்சாலண்டா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூணு தடவைனா கடைசியில் எனக்கு விருப்பம் இல்லை, நீ என்ன நினை செய் அப்படி விட்டுருவார். அப்படித்தான் பலருடைய நிலவரங்களாக மாறி போயிருக்கிறது. இது இந்த ஜின் வைத்தியம், பேய் பிசாசு ஓட்டுறது, சூனியம் எடுக்கிறதுங்கிறதெல்லாம் ஒரு முதலீடு இல்லாத அதிக லாபம் தரக்கூடிய ஒரு தொழில். புதிய சிஸ்டத்தில் அதை நம்ம மிச்சம் லேசாக தொழில் ஒன்று உருவாக்கலாம். நீங்கள் எல்லாரும் ஐடியா பண்ணினா முதலீடு செய்யாமல் மிக குயிக்காக ஒரு பணக்காரனாகலாம்டா அதுக்கு நல்ல ஒரு ஏமாந்த கூட்டம் ஊருக்கு இருக்குது. நீங்கள் என்னத்தை சொன்னாலும் வருத்தத்தை சொல்லி நோயை சொல்லி அதுக்கு இன்ன பரிகாரம் சொல்லி காசு கறக்கலாம். அப்படி ஒரு கூட்டம் இந்த சமூகத்தில் கறந்து கொண்டிருக்கிறது. இப்போ புதுசாக புதிய வடிவம் என்னன்னு சொன்னால் ஊருக்கு ஊரு ஆக்களை புரோக்கர்மார்களை வச்சுக்கிட்டு அவர்கள் ஊடாக ஒரு தொடர்பாடல். இப்போ உதாரணமாக என்னை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும்னா உங்கள்கிட்ட இருந்து ஃபுல்லாக விசாரித்து போட்டு நீங்கள் தொடர்பு கொண்டு இப்படி உங்களோட நான் கதைக்கணும் பேசணும், இப்படி உங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்குது, இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது, எனக்கு தெரியும், அது சூனியம்தான், உங்களோட வீட்டில் அல்லது குடும்பத்தில் இன்னார் இன்னாரில் வைக்கப்பட்டிருக்கு, அதை எடுக்கணும், அதுக்கு கொஞ்சம் செலவாகும். இந்த நவீன தொடர்பாடல் வசதிகளில் வாட்ஸ்அப் ஊடாக ஃபேஸ்புக் ஊடாக இந்த வலைத்தளங்கள் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறது. நாம் நினச்சிக்கிட்டு இருந்தது இந்த வலிமாவு போகிறது தான் வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்காங்களாக்கும்ட்டு, அதையெல்லாம் தாண்டி இந்த சிறுக்கான வேலைகளுக்கெல்லாம் இணைஞ்சிக்கானோ இப்போ வாட்ஸ்அப் குரூப் உருவாகி கொண்டு அது ஒரு ஒரு குரூப் வேலை செய்யுது. இப்போ நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லாம் நமக்கு ஏற்பட்ட பாதிப்பை எல்லாம் நமக்கு தெரியாத ஒருவர் சொன்னால் நமக்கு கொஞ்சம் பிரச்சனை தானே. நீங்கள் இன்னொடத்த இருக்கிறீங்க, உங்களோட வீட்டில் உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள், உங்களோட தொழில் இது, உங்களோட மாமியாருக்கு என்ன பிரச்சனை, உங்களோட மகளுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் என்னென்ன பிரச்சனை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறங்கிற எல்லாத்தையும் அப்படி அச்சொட்டா சொன்ன உடனே நாம் விழுந்துருவோம்.
நான் இதையெல்லாம் சொல்லி கொடுக்குறதுக்கு ஒரு ஆள் பக்கத்தில் இருக்குது, நம்மளை தெரிஞ்ச ஒரு ஆள் அந்த லிங்கில் இருக்கார். நேரத்தோட இது முந்தின காலங்கள்ல எல்லாம் வேறு முறைகளை பயன்படுத்தி இப்போ மிச்ச லேட்டஸ்ட்டாக மிக சிம்பிளான ஒரு வழிமுறைகளை கையாண்டு இப்படியான பிஸ்னஸ் எல்லாம் நடக்குது. அவருக்கு ஜின் பிடிச்சிருக்குங்கிறதையும் ஜின் மூலமாக வைத்தியம் செய்கிறங்கிறதையும் அந்த ஜின்னை பார்க்கையுமே இல்லாது. நாங்கள் கொஞ்சம் ஜின்னை பார்க்கணும்னா ஜின்னை பார்க்க இல்லாது. நீங்கள் ஜின்னோட கதைக்கணும்னா கதைக்க இல்லாது. அந்த ஜின் முஸ்லீம் ஜின்னா காபிரி ஜின்னான்னு தெரியணுமே, அப்படியெல்லாம் செய்யலை, வரு மருத்துவம் தான் செய்யலாம். இப்படியான ஒரு ஏமாற்று பேர்வழிகள் சமூகத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். யாருக்கிட்ட எல்லாம் இந்த வேலை பார்க்கலாம்டா, ஈமான் இல்லாத கூட இந்த வேலையை பார்க்கலாம். எனவே சகோதரர்களை மிச்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டில் எப்படி ஹலால் ஹராம் உண்டோ அதே போல மருத்துவத்திலும் ஹலால் ஹராம் இருக்கிறது. சாப்பாட்டில் ஹராம் இருக்குதுன்னா அந்த ஹராத்தை தின்னா பசி தீராது என்பதல்ல. பசிக்கிற ஒருவருக்கு பண்டி இறைச்ச திண்டா பசி நிற்காமே இருக்கும், நிற்கும் தானே. நாய் இறைச்ச திண்டா அவருக்கு பசி நிற்காதா? நிற்கும். ஹலாலான முறையில் தக்பீர் பண்ணாத ஒரு பிராணி இறைச்ச சாப்பிட்டா பசி நிற்காதா? நிற்கும். ஆனால் ஹராம், சாப்பிட்ற ஹராம். அதே மாதிரி மருந்திலையும் ஹலாலும் இருக்கு ஹராம் இருக்குது. ஹலாலில் செஞ்சாலும் சில நேரம் வருத்தம் நிற்கும், ஹராத்தில் செஞ்சாலும் நிற்கும். ஆனால் ஹராத்தில் செய்யக்கூடாது. எப்படி ஹராத்தை சாப்பிடக்கூடாது என்பதோ அது மாதிரி இப்போ நமக்கு எங்களோட அந்த ஹராம் பார்க்குற எல்லாம் சாப்பாட்டில் மட்டும்தான். பண்டிரச்சி ஹராம், அல்லாஹ் பாதுகாக்கணும், வாயை கழுகணும், சொன்ன வாயை கழுகணும். நாய் ஹராம், நஜிஷ், வட்டி ஹராம், இந்த ஹராம் எல்லாம் தெரியும். மருத்துவத்திலையும் ஹராம் இருக்கு, மருத்துவத்திலையும் மார்க்கம் அறிக்க அனுமதிக்காத வழிமுறைகள் இருக்கிறது. எனவே இதையெல்லாம் நாங்கள் உள்வாங்கிக் கொண்டு எங்களோட ஈமான இழந்து போய்விடக்கூடாது. இவ்வாறான தொழில் முயற்சிகளில் ஈடுபடுகிறவர்கள் அல்லாஹ்வை பயந்துக்கணும். நீங்கள் ஒரு சமுதாயம் ஏமாறுகிறது, ஏமாறுகிற சமுதாயத்தை ஏமாற்றி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஏமாத்து பிழைப்பு காலமெல்லாம் நல்லா இருக்காது. இப்படி ஏமாற்றி உழைச்சி இருந்தாக்களை எல்லாம் நாங்கள் ஊருக நிறைய பேரை பார்த்திருக்கோம். அட்ரஸை இல்லாமல் போய்த்தான். இந்த உலகத்தில் மட்டுமல்ல, இந்த உலக வாழ்க்கை நாசமாகி நாளை மறுமையில் உங்களுடைய மறுமை வாழ்க்கையை நாசமாக போய்த்திரும். எனவே இப்படியான அற்ப சொற்ப லாபங்களுக்காக தண்ட ஈமானையும் இழந்து மற்றவருடைய ஈமானையும் விளக்கச் செய்கின்ற மிகப்பெரிய பாவத்தில் ஈடுபடுவதிலிருந்து அல்லாஹு தாலா இந்த சமூகத்தை பாதுகாக்கணும். அதுக்கு நாம விழிப்பாக இருக்கணும். ஏமாறுகிறவன் இருக்கும் வரைக்கும் ஏமாத்துறவன் இருப்பான் தான்.
நாம் ஏமாறுகின்ற கூட்டங்களாக மருத்துவத்தின் பெயரால், நோயின் பெயரால், பேய் பிசாசி என்ற பெயரால், ஜின்கள் என்ற பெயரால் ஏமாறுகின்ற கூட்டமாக இருந்து விடாமல் எங்களுடைய ஈமானை பாதுகாக்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இன்றைய இந்த நவீன காலத்தில் என்ன என்ன உத்திகளை எல்லாம் பயன்படுத்தி இந்த ஷிர்கு மார்க்கெட்டிங் செய்யப்படுகிறதோ, சந்தைப்படுத்தப்படுகிறதோ, அதில் எல்லாம் மிக கவனமாக இருந்து எங்களுடைய ஈமானை பாதுகாத்து கொள்ள வேண்டிய பொறுப்பு, எங்களுடைய சந்ததிகளுடைய, எங்களுடைய உறவுகளுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்கின்ற பொறுப்பு நம்ம எல்லாருக்கும் இருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் எல்லாவற்றையும் விட மிக உயரியது, உயர்ந்தது ஈமான் தான். அந்த ஈமானுக்கு பின்னால தான் மற்றதெல்லாம். ஈமானுக்காக எதையும் இழப்பதற்கு நாங்கள் தயாராக இருப்போம். ஆனால் ஈமானை இழப்பதற்காக எதையும் நாங்கள் அடைந்து கொள்ள மாட்டோம். எனவே அன்புக்குரிய சகோதரர், அந்த உணர்வோடு வாழ்ந்து, ஈமானோடு வாழ்ந்து, ஈமானோடு மரணிக்கின்ற பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. எந்த எந்த வடிவங்களில் எல்லாம் சமூகத்தில் ஷிர்க் என்ற இணை வைத்தல் ஊடுருவிக்கிறதோ அந்த இணை வைத்தலிருந்து எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் தலைமுறைகளையும் அல்லாஹு தஆலா பாதுகாப்பானாக. அதற்கான முடிந்த முயற்சிகளை நானும் நீங்களும் செய்வோமாக என்று கூறி என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.